பதிமூன்றாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
தாயின் மடியில் இயேசு.
இயேசு இந்த இடத்துல நம் ஒவ்வொருவரையும் பார்த்து என் தாயை போன்று ஒரு தியாக தாயாக இருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். ஒரு நாள் அம்மா தன் மகனை பார்த்து கேட்டாங்க, மகனே, எனக்கு கண் தெரியாமல் போய்விட்டால் நீ என்ன செய்வாய் என்று. உடனே மகன் சொன்னான், பெரிய கண் டாக்டரிடம் அழைத்து சென்றிருப்பேன் என்று சொன்னான். பிறகு அதே மகன் தாயை பார்த்து கேட்கிறான், அம்மா, எனக்கு கண் தெரியாமல் போனால் நீ என்ன செய்வாய் என்று. உடனே தாய் சொன்னால் பொறுமையாக, நான் என் இரு கண்களையும் உனக்கு தானமாக கொடுப்பேன் என்று சொன்னாள். ஆம், தாய் என்பவள் யார்? நம் குரல் கேட்கும் முன்பே, நம் உருவம் பார்க்கும் முன்பே, நம் குணம் அறியும் முன்பே நம்மை நேசித்த ஒரே இதயம் தாய் மட்டும்தான். நாம் ஒரு முறை அம்மா என்று அழைப்பதற்காக பிரசவ வேதனைகள் ஆயிரம் முறை அம்மா அம்மா என்று கத்தியவள் தான் தாய். என் ஒரு தாயின் ஆசை என்ன ஆசை தெரியுமா? மகனை பார்த்து சொன்னாள், என் கல்லறை மீது உன் பெயரை எழுதி வை என்று. எதற்கு? நினைப்பதற்கு அல்ல, அங்கும் நான் உன்னை சுமக்க வேண்டும் என்பதற்காக. வாழ்க்கையில் தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையையே தியாகம் செய்பவர் அம்மா. ஒரு தாயை ஒரு பொழுதும் கடவுளுடன் ஒப்பிடாதீர்கள். ஏனென்றால் நம் கஷ்டத்தை பார்த்து ஒரு பொழுதும் கல்லாக இருந்ததில்லை. தாயை மதிப்போம், மாண்புடன் வாழ்வோம். ஜெபம். இறைவா, தாய்மையின் மேன்மையை உணர்ந்து வாழ வரம் தாரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.
பதினான்காம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் உடலை அடக்கம் செய்கிறார்கள்.
நம்மை மாற்றும் இயேசுவின் கல்லறை. இரவின் மரணத்தில் தான் விடியல் பிறக்கிறது, பூவின் மரணத்தில் தான் காய் பிறக்கிறது, காயின் மரணத்தில் தான் கனி பிறக்கிறது, விதையின் மரணத்தில் தான் செடி வெளிவருகிறது, சூரியனின் மரணத்தில் தான் நட்சத்திரம் பிறக்கிறது, கன்னிமையின் மரணத்தில் தான் தாய்மை பிறக்கிறது. ஆகவே மரணம் என்பது முடிவல்ல, அது இன்னொன்றின் தொடக்கம். இங்கே இயேசுவின் கல்லறை நம்மோடு பேசுகிறது. மரங்கள் சாய்ந்தால் காட்டிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது, மனிதர்கள் சாய்ந்தால் வீட்டிலிருந்து காட்டுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள், புதைக்கவோ எரிக்கவோ.
இந்த நியதி இயேசுவின் வாழ்விலும் வந்து போகிறது. மணுமகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை என்று அவர் முன்மொழிந்தது முற்றிலும் உண்மையாகிவிட்டது. இந்த நேரத்தில் கல்லறை மட்டும்தான் சந்தோஷம் காண்கிறது. நீங்கள் உதறி தள்ளிய இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். கடவுளின் உடலை காத்திட பேற்றினை என்னில் பெருமை கொள்ளுகிறது. இயேசு என்ற சரித்திரத்தை தனக்குள் தாங்கி இக்கல்லறை காவியம் படைக்கிறது. ஆனால் அந்த கல்லறை மட்டும் கதிரவன் ஒளிகண்ட காலை பனி போன்று, மழையின் வரவால் மகிழும் வாடிய பயிர் போன்று களிப்புடன் அக்களிக்கிறது. எனவே நாமும் கல்லறையில் புதைக்கப்படுகின்ற பொழுது விதைக்கப்படுகின்ற விதைகளாக இருக்க, புரட்சியாளர்களாக இருக்க வரம் கேட்போம். ஜபம். இயேசுவே, உன்னுடைய கல்லறை உமக்கு வெற்றியை கொடுத்தது. என் வாழ்வில் உள்ள மரணமும் வெற்றியை தரக்கூடியதாக அமைய வாழ வரம் தாரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவன் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.
இப்பொழுது நாம் ஜெபித்த, சிந்தித்த, தியானித்த இந்த திருச்சிலுவை பாதையினுடைய பலன்கள் கிடைக்கவும், திருப்பனுடைய கருத்துக்கள் நிறைவேறவும், திருத்தலத்தின் கருத்துக்கள் நிறைவேறவும், நம்முடைய திருத்தந்தையின் கருத்துக்கள் நிறைவேறவும் இணைந்து ஜெபிப்போம். விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க,
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில்
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.